குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்க 25 ரூபா இருந்தா போதுமா? ரீசெண்டா பாத்தீங்கன்னா thiruvarur தெற்கு வீதியில உள்ள பிரிட்டி லிட்டில் கடைக்கு தான் வந்திருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டில ட்ரெஸ் வச்சிருந்தாங்க. புது புது கலெக்ஷனும் வச்சிருந்தாங்க. ஒரே செட்டுல 8 பீஸ் உள்ள மாதிரி காம்போவும் வச்சிருந்தாங்க. அப்புறம் சிலிக்கான் பிரஷ், குழந்தைக்கு பீடிங் பாட்டில் எக்கச்சக்கமான டிசைன்ல வச்சிருந்தாங்க. அதுவும் கிளுகிளுப்பு பீடிங் பாட்டில் எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. குழந்தைங்க nail trimmer, baby care kit, அது மட்டும் இல்லாம குழந்தைங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விளையாட்டு ஜாமானுமே வச்சிருக்காங்க. உங்களோட குழந்தைங்க கையை பிரிண்ட் எடுக்கணும்னா அதுக்கும் ஒரு கிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அதை வச்சு நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் எக்கச்சக்கமான ஷூ கலெக்ஷன், பேபிக்கு சாஃப்டான டவல் மட்டும் இல்லாம சாஃப்டான ட்ரெஸ்ஸஸ் கூடவே பேம்பர்ஸ் எல்லாமே குமிச்சு வச்சிருக்காங்க. உங்கள்ட்ட ஆன்லைன் டெலிவரியும் உண்டு. மேலும் விவரங்களுக்கு பிரிட்டி லிட்டில் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் ஆம்பளை பசங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம்பளை பசங்களுக்கு எக்கச்சக்கமான ட்ரெஸ் சூப்பர் சூப்பர் டிசைன்ல இருக்கு. கம்மியான ரேட்ல இருந்து கிராண்டான ரேட் வரைக்கும் நிறைய டிசைன் வச்சிருக்காங்க. கொசுவலையும் இருக்கு. தாய்மார்கள் பால் ஊட்டுறதுக்கு வசதியான ட்ரெஸ்ஸுமே வச்சிருக்காங்க. இந்த கடை பாத்தீங்கன்னா பாபா மெடிக்கல் பக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. நீங்களும் உங்க குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கணும்னு வச்சுன்னா கண்டிப்பா அந்த கடைக்கு வாங்க.